கயல் சீரியலில் கயலுக்கும் எழிலுக்கும் இப்போதைக்கு திருமணம் நடக்காது, சீரியல் முடியும் போச்சு தான் அவங்க ரெண்டுத்துக்கும் திருமணம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கயலுக்கும் எழிலுக்கும் நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருந்தாங்க. நகை எடுக்கிறது, புடவை எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் எழில் வந்து கயலுக்காண்டி ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருந்தாரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம கயல் குடும்பம் சந்தோஷமா இருந்தாலே பெரிய பிரச்சனை ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம் தானே. நம்ம கயல் குடும்பம் இப்போதைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. குடும்பம் ஒன்று சேர்ந்துட்டு அன்பு வந்து பிரிஞ்சிருந்தாப்புல அவரும் சேர்ந்துட்டாரு. நம்ம தேவி வந்து கயலை பற்றியும் மூர்த்தி பற்றியும் புரிஞ்சுக்காம ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் குடும்பத்துல சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கயலோட நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணும்போது சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே அழகா இருந்துச்சு. ஆனால் இப்போ பெரிய வெடிகுண்டே விழுது அவங்க குடும்பத்து மேலே. என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம அன்பு மேலே பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்காண்டி நம்ம வேத ஒளியோட அண்ணன் வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்ம தர்மலிங்கம் வடிவும் சப்போர்ட் பண்றாரு. அது மட்டும் அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம். கயலுக்கும் எழிலுக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடாது, குடும்பம் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும், அழுதுட்டே இருக்கணும் அப்படிங்கிறது அவளோட ஆசையும் இல்லையா. இப்போ அதை பற்றி நடத்த உடனே அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம். என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? அன்பு வந்து ஒரு பொண்ணை கெடுத்ததா சொல்லி ஒரு பொண்ணை கெடுத்ததாகவும் அந்த பொண்ணு என் வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லி அழுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ்லாம் வந்திருக்கு. அவங்க துணி கடையில நிற்காங்க. அங்கேயே போலீஸ்லாம் வந்தோடனே நம்ம கையிலும் நம்ம அன்பு மேலே இப்படி தப்ப சொல்றாங்களே, நம்ம அன்பு அப்படிப்பட்டவன் கிடையாது, நம்ம தம்பி அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படின்னு கையிலுக்கு தெரிஞ்சாலும், ஆனால் நம்ம கையில் என்ன பண்றாங்க அப்படின்னா யாரோட சூழ்ச்சி அப்படிங்கிறத நம்ம கையில் உடனே புரிஞ்சுக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா தாலி எடுத்து நம்ம அன்புவை கழுத்து தாலி கெட்டு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அன்பும் அக்கா சொல்ற பேச்சு மீற முடியாது அப்படிங்கிறக்காண்டி தாலியை கெட்டுறக்காண்டி போறாங்க. ஆனா அந்த செகண்ட்ல அந்த பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இவர் என்னை கெடுக்கவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை, என்னை வந்து ஒரு ஆள் இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடுறாங்க. நம்ம கையில் இந்த சூழ்ச்சி யார் பண்ணா அப்படின்னு கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்ட்டும் சொல்றாங்க, என் தம்பியை பத்தி மாச்சும் உங்களுக்கு புரிஞ்சிச்சா, யாரும் என் தம்பி மேல பெரிய களங்கத்தை ஏற்படுத்துறக்காண்டி இப்படி பண்ணியிருக்காங்க, அவங்க யாரும் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம கையில் இனி யாரும் கண்டுபிடிப்பாங்க, போலீஸும் கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு பக்கமும். இருந்தாலும் இந்த சீனே வந்து பல மாசம் ஓட வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. நம்ம தேவி வயிற்றுல எத்தனை வருஷமா குழந்தை இருக்கு, இன்னும் நம்ம தேவிக்கு குழந்தை பிறக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஆக போறேன் போலீஸ் ஆக போறேன், அங்க போறேன் இங்க போறேங்க, ஒரு நாள் காக்கி சட்டையை போட்டு வந்து நிக்கல. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சீனுங்களும் ஜம்மு டைம் எது இழுத்துட்டே இருக்காங்க. நம்ம கயலுக்கும் எழிலுக்கும் இப்போதைக்கு திருமணம் ஆகாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் நம்ம கையிலும் கையில் குடும்பமும் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பாப்போம் என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கயல் சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.